Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த விட நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தொடர் கனமழை எதிரொலி காரணமாக இன்று தமிழ்நாட்டில் மற்ற மாவட்டங்களில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ள மாவட்டங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அது பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காத Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணிக்கோங்க. கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு வச்சுக்கோங்க. ஸோ தமிழகத்தில் கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு வந்து முன்கூட்டியே பருவமழை தொடக்கத்தில் பல்வேறு மாவட்டத்தில் தொடர் கனமழை பெய்து வருகிறது. இதனால் பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் கனமழை காரணமாக சிரமப்படுகிறார்கள். இதனால் முன்கூட்டியே பள்ளி மாணவர்களுக்கும் கல்லூரி மாணவர்களுக்கும் மழைக்கால விடுமுறையினை அறிவிக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. ஸோ அதன் அடிப்படையில் தற்போது தொடர் கனமழை எதிரொலியாக இன்று பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ள மாவட்டங்களை பற்றி அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணிக்கோங்க. ஸோ என்னென்ன டிஸ்ட்ரிக்டில் இன்றைக்கி ஸ்கூல் ஹாலிடேன்னு சொல்லி ஒன் பை ஒன்னாக இந்த வீடியோ உங்களுக்கு ப்ளே ஆகும். ஸோ அந்த அப்டேட்டை பார்த்துக்கோங்க, ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணி பார்த்துக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.